துலாம் ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க. மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க. எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை நிற்கக்கூடியவங்க. இவங்களால சின்னதாக ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க முடியாது. குறிப்பாக இந்த கலியுகத்தில் இவங்க வாழ்கிறதே ரொம்ப போராட்டமாக தாங்க போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்து தான் இருக்கீங்க. அவங்க நமக்கு குழி வெச்சாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்கக்கிட்ட பழக்க வழக்கத்தை இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. காரணம், வெச்ச அன்பை மாற்ற முடியாத ஏமாளினே இந்த துலாம் ராசிக்காரர்களை சொல்லலாங்க. ஆனால் ஏமாறுறது இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக வலியை கொடுக்காது. ஏன்னா அன்பால் ஏமாறுறது அப்படிங்கிறது எனக்கு பிடிச்சமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரங்க நினைப்பீங்க. பாசத்தால் பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தி ஏன் எவ்வளவு நாட்கள் அழுதுட்டு கூட நின்றுருக்கீங்க. தனிமையில் இருக்கும்போது தான் தெரியும் நம்ம எல்லாத்துக்கும் துணையாக நிற்கிறோம், ஆனால் நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிறது துலாம் ராசி பல நேரங்களில் உணர்ந்துமே இன்றைக்கி போய் தலையை கொடுத்துட்டு உக்காந்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய துலாம் ராசி வாழ்க்கையை எப்படி தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு கஷ்டத்தோட இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? சொல்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களை எல்லாருமே கீழே போட்டு மிதிச்சிருப்பாங்க கடந்த காலத்தில். அதாவது உங்களை கஷ்டப்படுத்துறதால மற்றவங்களுக்கு என்ன நன்மை வரப்போகுதுன்னு தெரியலைங்க. ஆனால் உங்களை கஷ்டப்படுத்திட்டு சந்தோஷப்பட்டு பார்த்துட்ருக்காங்க. அவ்வளவு வேலைகளையும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. எத்தனை தான் உங்களை கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டம். இத்தனை கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் இது நாள் வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய பலன்கள். அதனால் உங்களை தொடர்ந்து அவங்க கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் மனசுக்கு சொல்லவே அவ்வளவு கஷ்டமாக இருக்குதுங்க. உங்களோட பிள்ளைகளே உங்களை குப்பையில் தூக்கி வீசி இருப்பாங்க. மிகப்பெரிய மன அழுத்தத்தை துலாம் ராசி சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. துலாமுக்கு வேற எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாதுங்க. அடுத்தவர்கள் நம்மளை மதிக்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் மட்டும்தான். பண கஷ்டத்தை கூட நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மன கஷ்டத்தை துலாம் ராசியால் தாங்கவே முடியாது. அந்த மன கஷ்டம் உங்களுக்கு இனி விலக போகுதுங்க. உங்கள் மனசை யாரெல்லாம் காயப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் கௌரவங்களும் இந்த ஜகத்தில் கிடைக்க போகுதுங்க. அதாவது துலாம் விழுந்த பள்ளத்திலிருந்து மீண்டு எழுந்து நிற்க போகுது.
இது நாள் வரைக்கும் உங்களை அந்த பள்ளத்திலிருந்து மேலே தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய மகேஸ்வரனுடைய பரிபூரணமான அருளால் நீங்கள் மறுபடியும் எழ முடியும், இழந்ததை திரும்பி பெற முடியும். மிகப்பெரிய அளவில் வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு உங்களை ஏளனமாக பேசினவங்க முன்னிலையில் நிச்சயமாக நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு கால் நிலமாவது வாங்க முடியும். அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட முடியும். மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசி தாங்க. நடந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஜோதிடத்தில் இருக்கும்போது அந்த ராகுவும் கேதுவும் மிகப்பெரிய பலன்களையும் பணங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்காங்கங்க. அப்படி இருக்கும்போது இனி எந்த விதமான நஷ்டங்களையும் துலாம் அடையவே முடியாது. எந்த விதமான கஷ்டங்களையும் குரு உங்களுக்கு அளிக்கவே அளிக்காதுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குருவால் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விலக போகுதுங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் சோம்பலை தவிர்த்து வேகம் எடுக்கக்கூடிய காலம்தான் இது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் கடந்து வரக்கூடிய நேரம்தான். கடந்த காலத்தை நினச்சி நீங்கள் இனியும் கவலைப்படவே கூடாது. கடந்த காலத்தை மறந்து வாழ்ந்தால் நிச்சயமாக துலாம் எதிர்காலத்தில் ஜெயிச்சே தீருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நீங்கள் செய்யலாங்க. கோவிலுக்குள்ளே போகும்போது எந்த விதமான மனக்கவலைகளும் உங்கள் மனசில் சுமந்து கொண்டு உள்ளே போகாதீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலம்தான் இது. அந்த கோவிலுக்கு உங்களுக்கு முன்னே செல்லக்கூடியவர்கள் தெய்வத்தோட பாதங்களை தொட்டு அவங்களோட கண்ணில் ஒத்தி போவாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதே தவிர தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. இந்நேரம் ஒரு சில பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும், தெய்வத்தோட பாதங்களை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறது தப்பா? மிகப்பெரிய தவறுங்க. உங்களோட கையில் இருக்கக்கூடிய பாலாலும் நீராலும் தெய்வத்தோட பாதங்களை சாஷ்டாங்கமாக கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அந்த தெய்வத்தோட பாதங்களுக்கு மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு அதன் பின்பு நீங்கள் தெய்வத்தை தொட்டு கும்பிட்டு கண்ணில் ஒத்திக்கலாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு முன்னாடி போனவர் மிகப்பெரிய கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்து அந்த தெய்வத்துக்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது மன்றாடிட்டு போயிருப்பார். அந்த கண்ணீரை அவருக்கு பின்னாடி செல்லக்கூடிய நீங்கள் தொடும்போது தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய பிரச்சனைகள் உங்களோட சுமந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்குள் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பிற்காலத்தில் கோட்பாடுகளின்படி அவரோட கஷ்டத்தை ஏதோ ஒரு ரூபத்தை உங்களாலேயோ இல்லை உங்களை சார்ந்தவர்களாலேயோ தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படுங்க. மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, இங்கு தெய்வங்கள் மனிதர்களுக்கு மனிதர்களை மட்டும்தான் ஆறுதலாக படைச்சிருக்காரு. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தெய்வங்கள் மனுஷ ரூபத்தில் தான் தீர்த்து வைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஜகத்தில் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தெரியாமல் சுமக்க நேரிடும். அதாவது மிக பிரம்மாண்டமான புண்ணிய ஸ்தலங்களில் தெய்வத்தோட பாதங்களை தொடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் சிறிய ஆலயங்களிலும் சிறிய கோவில்களிலும் தெய்வத்தோட பாதங்களை நம்மளால் தொட முடியும். அப்படி தொடும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய நீராலோ இல்லை பாலாலேயோ தாராளமாக அந்த தெய்வத்தோட பாதங்களை கழுவிக்கிட்டு அதன் மீது மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு நம்மளோட பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைக்கலாம். இப்படி செய்யறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தோட எந்த விதமான தேவையற்ற பிரச்சனைகளும் நம்மோட வாழ்க்கையில் வராமல் தடுக்கலாங்க. மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா, இனி துலாமிற்கு வெளியிலிருந்து எந்த விதமான தேவையற்ற பிரச்சனைகளும் வரப்போகிறதில்ல அப்படின்னு தாங்க அர்த்தம். தாராளமாக தெய்வத்தோட பாதங்களை நீங்கள் மனசில் முழு பக்தியோடு தொட்டு கழுவலாம். அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு 1000 மடங்கு புண்ணியங்களை சேர்க்குங்க. மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைந்தே தீருவீங்க. உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான புதிய விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சுங்க. அடுத்தவர்களால் சாதிக்க முடியாத விஷயங்களை எப்பவுமே முயற்சி செய்கிறது தான் துலாமோட சுபாவமே. மற்றவங்க எல்லாம் இதை செஞ்சாலும் நமக்கு நிறைய கஷ்டம் வரும் அப்படின்னு ஒதுங்கி செய்வாங்க. ஆனால் மற்றவங்களால் முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தை மனசில் சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய பொக்கிஷமான பொற்காலம் பிறந்தாச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். வெகு நாளாக நீங்கள் அரசு வேலைக்காக பல தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. அத்தனை முயற்சிகளும் துலாமிற்கு கிடைத்தது வெறும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். இனி வரக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் உபயோகிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்தை மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் துலாம் அடைஞ்சே தீருங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடின உழைப்பை நீங்கள் செலுத்தக்கூடிய நேரம் தான் இது. மனசை தளர விடாமல் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்கள் மனசில் தினம்தோறும் நீங்கள் விதைச்சிக்கிட்டே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களே தரம் தாழ்த்தி உங்களை இருப்பாங்க. அவங்க அப்படி தரம் தாழ்த்தும் போது உங்களோட மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எந்த விதமான மனக்கவலைகளும் இல்லாமல் உங்களுடைய சிரத்தை நீங்கள் உயர்த்தி உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடணும். மிகப்பெரிய அளவில் துலாமிற்கு 8 திசையில் இருக்கக்கூடிய அத்தனை கதவுகளுமே திறந்தாச்சுங்க. இத்தனை நாளாக நீங்கள் எந்த திசையில் போனாலுமே அந்த திசையில் உங்களுக்கு தோல்விகளும் பலவிதமான தடங்கல்களும் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இனி எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் வெகு விரைவாக அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.